குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்றதுல எல்லளவும் மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி வா நிறைய வா சண்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருந்த குடும்பத்தில் இருந்து வந்த ச சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அப்படியே சந்தோஷம் தாண்டவம் ஆடு வாடுதா அப்படின்ற அளவுக்கு, என்ன இது நம்ம வீடா, இது நம்மளை எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்களும் ரொம்ப போட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாள் மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே கூட பார்த்திங்கன்னா. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு ஒரு காலம் கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். சிம்மம் எப்பவுமே வந்து கர்ஜனையோடையும் கம்பீரத்தோடையும் இருக்கக்கூடிய அந்த சிம்ம ராசிக்காரங்க, அதாவது ராசியிலேயே வந்து சிம்ம ராசிக்காரங்களை வீழ்த்தணும்னா அன்பால் தான் வீழ்த்த முடியும், அதிகாரத்தால் வீழ்த்த முடியாது அப்படின்றது தான் உண்மை. ஸோ எப்பவுமே வந்து அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கக்கூடிய அந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது, அதாவது இது வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்த அந்த குரு பகவான் இப்போ வந்து தசமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரத்தில் வந்து உங்களுடைய குரு பகவான் அமர்றார். அதே மாதிரி பொதுவாக சொல்லுவாங்க பத்தில் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்ட்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் வந்து அந்தளவுக்கு யோகர் கிடையாது. அதனால் அவர் வந்து அரை பாவர் அப்படின்ற ஒரு கணக்கு எடுத்தோம்னா கூட பத்தில் ஒரு பாவி இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு சிறந்த பலன் அப்படின்னு சொல்லலாம். என்னங்க குரு பகவான் சுபரன்றீங்க பாவின்றீங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு. ஒரு சில ராசி லக்னங்களுக்கு வந்து சுபராக இருக்கக்கூடிய, இயற்கை சுபராக இருக்கக்கூடிய குரு பகவானுமே வந்து பாவராக வருவார். அதே மாதிரி பாவராக இருக்கக்கூடிய சனி பகவானுமே ஒரு சில ராசி லக்னங்களுக்கு சுபராக வருவார். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு எட்டாம், உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி, அட்டமாதிபதி ஸ்தா ஸ்தானத்தையும் வாங்கி அவர் வந்து பத்தில் உட்கார்றதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை தரப்போகிறார் கோ கோச்சாரத்தில். குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த குரோதி வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சி நடக்கிறதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்ட்டு இப்போ பார்க்கலாம். அதே மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே இந்த குரோதி வருடத்தில் இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னும் பொழுது உங்களுடைய பத்தாவது உத்தியோகஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானத்துக்கு வரக்கூடிய இந்த குரு பகவான் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு இருக்கும்பொழுது இந்த பத்தாம் பாவகம், அதாவது ஜீவனத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அவர் வந்து பத்தாவது ஸ்தானத்திலிருந்து உங்களுடைய தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாவது ராசியாக கன்னி ராசியை பார்வை செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய நான்காவது ராசியும் அவர் பார்வை செய்கிறார். ஸோ இப்படி இந்த என்ன சொல்கிறது, ரெண்டு நாலுயும் பார்வை செய்கிறார். அதே மாதிரி ஆறாவது ராசியும் பார்வை செய்கிறார். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமையும் அப்படின்றதுல எல்லளவும் மாற்று கருத்து கிடையாது.
அதேமாதிரி வா நிறைய வா சண்டை சச்சரவு, எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருந்த குடும்பத்தில் இருந்து வந்த ச சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அப்படியே சந்தோஷம் தாண்டவம் ஆடு வாடுதா அப்படின்ற அளவுக்கு, என்ன இது நம்ம வீடா, இது நம்மளை எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க. ஏன்னா சிம்மராசிக்காரங்களும் ரொம்ப போட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க இவ்வளோ நாள் மற்ற ராசிக்காரங்க எல்லாருமே கூட பார்த்திங்கன்னா. இப்போ வந்து சொல்லுவாங்க சிம்மராசிக்காரங்க ஐயோ ஆச்சரியப்படுவாங்க, என்ன நம்ம வீடா இது, என்ன நம்மளை எதுவுமே குறை சொல்லலை, வர வர பரவாயில்லையே, என்ன ஒரு முன்னேற்றம், என்ன ஆச்சரியம் அப்படின்ற அளவுக்கு வந்து அதிசயித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது வந்து குடும்பத்தில் வந்து ஒரு அமைதியை கொடுக்கும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை. அவர் வந்து பாவராக இருந்தாலுமே அவருடைய பார்வைக்கு சுப பலன் உண்டு. ஸோ குருவுடைய பார்வை வந்து மிகச்சிறந்த சுப பலன்கள். அதாவது குரு பார்த்ததுன்னா ஒரு கிரகமே வலு விழுந்திருந்தாலும் ஜோதிடத்தில் அந்த கிரகத்துக்கு வந்து வலு சேர்க்கக்கூடியது இந்த குருவுடைய பார்வை. ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த குரு பகவான் வந்து பத்தாவது கேந்திரத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால சொன்ன வாக்கை காப்பாற்றுவீங்க. நிறைய பேர் வந்து தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதியாகவும் அந்த குரு பகவான் வர்றார், உங்களுடைய ராசிக்கு எட்டாவது அதிபதியாகவும் வர்றார். அவர் பத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அதிகமாக கடன் வாங்க வேண்டாம். ஏன்னா அது சொல்லப்படக்கூடிய ஒரு யோசனையாக இருக்குது. ஏன்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சுயதொ குறிப்பிட்டு சொல்லணும்னா சுயதொழில் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரங்க தொழில் நிமித்தமாக நீங்கள் எந்த ஒரு புதிய கடனையும் நீங்கள் வாங்க வேண்டாம் அப்படின்றது தான் உண்மை. ஏன்னா உங்கள் சக்திக்கு மீறி கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா க உங்களுடைய சக்திக்கு என்னன்றது உங்களுக்கு தெரியும், அதோடைய அளவுக்கு மீறி நீங்கள் கடன் வாங்க வேண்டாம் அப்படின்னு தான் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லப்படுது. ஏன்னா பத்தாம் இடத்து குரு பதவிக்கு பாழ் அப்படின்ட்டு எல்லாம் ஒரு செய்யுளெல்லாம் சொல்லியிருக்கோம். அதனால் வந்து கொஞ்சம் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நீங்கள் எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதேமாதிரி இந்த குரு பகவானுமே உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வர்றதுனால பூர்வ புண்ணியம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுமே உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். ஸோ இந்த வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஏன்னா நான்காம் இடத்தையும் பார்வை செய்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாகவும் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாகவும் தாயார் வழி ஆதரவு மூலமாகவும் உங்களுக்கு வந்து பொருளாதாரம்ன்றது இந்த குரு பெயர்ச்சியில் மேம்பட்டு காணப்படுது. அதேமாதிரி இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசியும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனால வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும், அதேமாதிரி வம்பு வழக்குகள்ல இருந்து ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு தீர்வு ஒரு தீர்வு அதாவது வம்பு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து உங்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வம்பு வழக்குகளுக்கு இப்போ ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த குரு குரு பெயர்ச்சினால். மேலும் பார்த்திங்கன்னா அந்நியர்களால் நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு முத முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்குமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஆகச்சிறந்த யோக பலன்கள் தான் இருக்குது. ஆனால் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. குடும்பத்துலேயுமே மனமகிழக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. நிறைய ஆடை ஆபரணங்கள், நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த தங்க ஆபரணங்கள் எல்லாமே இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த அந்த ஆபரணங்கள் எல்லாமே இப்போ வாங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா பொருளாதாரம் வந்து அந்தளவுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு சூழலை நோக்கி போகும். திடீர் பொருளாதார வரவு அப்படின்றது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்தாகும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த சிம்மராசிக்காரங்க எந்தெந்த மாதங்கள் எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆவணி மாதமும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து வைகாசி, ஆவணி, கார்த்திகை மாதங்களும் மாசி, பங்குனி, சித்திரை மாதங்களுமே வந்து உங்களுக்கு நல்ல யோக மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி மாதங்களில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள்ன்றது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கும். மேலும் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் வந்து தசாபுக்திகள், யோக தசாபுக்திகள் போயிட்டுருக்க சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாதங்களில் எடுக்கக்கூடிய அந்த முடிவு அப்படின்றது வந்து நல்ல ஒரு முடிவாக இருக்கும். நல்ல அதோடைய இம்பேக்ட் அப்படின்னு எடுக்கும்போது அதோடைய பிரதிபலிப்புமே வந்து நல்ல ஒரு நிலையில் வந்து உங்களுக்கு பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ எந்த தெய்வத்தை வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்கிறதோ, அதே மாதிரி குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க கையில் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறது, அதாவது குருஸ்தானத்தில் இருக்கிறவங்க கையில் நீங்கள் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, முடிந்த அளவுக்கு உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு வந்து நீங்கள் அன்னதானத்தை வந்து பிறருக்கு கொடுப்பது. அதாவது அன்னதானம்னா என்ன, ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு போட்டால் தான் அன்னதானம் அப்படின்னு கிடையாது. நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த சாதத்தில் ஒரு நாளைக்கு உங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய அந்த ஒரு வேளை சாதத்தை யாரோ வழிபோக்கன் வழியில் போகிற யாரோ ஒரு இருப்பாங்க இல்லைங்களா, பசியோடு போகிறவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போடுறதும் அன்னதானம் தான். ஸோ அதனால் உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணுறதுனால இந்த குருவோடைய இந்த ந சுப பலன்கள்ன்றது வந்து உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.